யார் யார?
யாரோ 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 காட்டுவாசி காட்டுவாசி கோட்டையே நீ கர்றா இவளை புடிச்சு விழுந்து புடிச்சு கர்றா.
ஏய், பாட்டுல இந்த மாதிரி இருக்கா நான் கேக்குறேன். இவ்வளவு பிடிச்சனே அவனை சொல்ற?
என்ன காட்டுவாசி காட்டுவாசி கொட்டையை பிடிச்சி கர்றா. பத்தியா என் வளப்பு பெருச்சாளி எப்படி கத்துதாரு
புடிச்சு கடி, உன் வாய்க்கு நல்லா அப்படியே அடக்கமா இருக்கும். ஏய், இங்க பாரு, கொண்டைய தொடுற வேலை வச்சுக்கிட்டேன் மவனே.
என்ன கொண்டே தானே பிடிச்சாரு?
ஏய்
பத்தியா? அவன் தான் ரூம் பாய், பூராமே என்னுடைய ஸ்டாப் தான்.
ஏய், எதுக்கு அதுக்கா?
அவன் தான் Lodge owner.
மாப்பிள என்ன மாப்பிள இப்படி ஓ my God.
உனக்கு லைட்டை எச்சி புத்தி வந்திருக்குமே, ஏன்டா தரத்தியும் பிடிச்ச முண்டை எதுக்கு எடுத்தாலும் என்னமோ லோலர் ஏத்துன மாதிரி ஒழுக்கமாற அரைஞ்சு விடுறேன்.
ஏய்
எல்லாம் அந்த பிறை தண்ணி முண்டையிட்டு தான்டா.
ஏய், யாரா பிறக்கு திணி பேர பிறக்க மாட்டேன்ற?
நீ என்ன நேரத்தில் கால் எடுத்து வச்சு அவனுக்கு ஸ்டாண்டு நக்கிக்கிருச்சு
ஏய், உனக்கு அப்புறம் இங்க தொடுற வேலை வச்சுக்கிட்டு நான் வச்சுக்கவேன்.
பாரு. இங்க வத்தியா வீட்டு சுச்சியை தொட்டினோன்னு டான்ஸ் பாரு புகையுது பாரு. எங்க எனர்ஜி ஏத்துறியான் பாரு அவன். என் குளிர் காய்ச்சல நரம்பு தளர்ச்சியாடா.
உனக்கு தொட்டாலும் முன்ன ஒண்ணுமே வராது, அங்கேனாச்சும் வரட்ட விடு.
டேய் ராதா நல்லா இருக்குடா.
ஆம்பளை தொடும் போது நீங்க அனுசரிச்சு போங்க மேடம்.
ஏ, நீ என்னத்த தொடுற நான் கேக்குறேன்?
செஞ்சுரியா
பாத்தியா டோனி தம்பி அவன் செஞ்சுரி ஆன்றேன்.
செஞ்சாலும் புழு புழுன்னு இருக்கு, வாயை மூடியா நீ முத.
மாப்பிள.
பாத்தியா உன்னை என்ன வேலை செய்ய சொல்றேன் பாரு.
உங்க ரெண்டு பேத்துக்கு வாய் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இங்க பாரியா, யாரு நீ முத?
இங்க பாரு இங்க பாரு.
ஏய், உன்னை தான் கொப்ப மோனே அடிச்சுனா வச்சுக்க.
அடிச்சு விடுவீங்களா?
ஆமா, உனக்கு இங்க ஏற்கனவே அடிச்சுதானே கிடக்கு, என்ன அடிச்சு விட?
இல்லை அடிச்சுட்டு அவன்கிட்ட விட்டுருவீங்களாங்க?
ஏய், நான் என்ன அடிச்சு விடுறேன்? இங்க பாரு, ஏய் தொட்டு பேசாதே முத.
ஓ ஏங்க உங்க உடம்புல எங்கன சதம் இருக்கு மேடம்?
ஏன் உனக்கு என்ன அதுக்கு பிரச்சனை நான் கேக்குறேன்?
எல்லாமே கடா நெஞ்சலும்பு மாதிரியே இருக்கு.
இங்க பாரு, பரவ
உன் புருஷன் பஸ் நைட்ல செக்கப் பண்ணிட்டு டயர்ட் ஆகிட்டு ஓடிடுவான்.
என்னத்த செக்அப் பண்ண சொல்ற? ஏய், இங்க பாரு, அதை நான் அந்த வேலை நான் பாத்துக்கிறேன், உனக்கு இதே சிரமப்படுற.
எல்லாமே எல்லாமே வாங்க ஒட்டி வாங்க மேடம்.
ஏய், ஒட்ட முடியாது, தனியா நீங்க முத.
எனக்கு எனக்கு
என்ன
அண்ணே ஃபர்ஸ்ட் நைட்டுனா என்னடே?
என்னடா என்னடா
ஃபர்ஸ்ட் நைட்டுனா என்னடே?
டவுலிட் வழியா சான்சினாவுக்கு எனக்கு சண்டை வரும். நீ தான் சேர தூக்கிட்டு வருவ, திருப்பி ஒன்னையே பிடிங்கிட்டு அடிச்சிருவேன். அதே பஸ் நைட்டு விலங்கா பையன் மையன் அவன்.
எத்தனை சந்தேகம் வருது பாரு.
இவ்வளோ சபையில் இத்தனை இளைஞர்கள் உட்காந்துருக்காங்களே நாடகத்தை பார்க்கவா?
சரி, வேற என்னத்த?
கிடையாது, எல்லாமே உன் கப்ளிங் தான்.
ஏய், கப்ளிங்க அப்படியே கப்ளிங்னா என்னயா?
கப்ளிங் this by புரிஞ்சி
பைப் இன்ச்சா? பைப் இன்ச்சுனா
வெரி டைட் அந்த லெக் அவுட். ஆறு அவங்களுக்கு புரியுது. வரவங்க மூத்திரத்தை குடி புத்தி வரட்டும்.
முத நீ வாங்கி குடி, முத உனக்கு புத்தி வரட்டும்.
குடிக்க மாட்டேன்.
ஏன்
இப்போ வர வர எல்லா பிராண்டும் கலந்து கலந்து அடிக்கிறாங்க.
வாங்கி குடிச்ச உனக்கு தானே தெரியும்.
அந்த நீரை குடிச்சா அப்புறம் எனக்கு வெட்டிடுறோம். வச்சுக்கோங்க.
ஏற்கனவே வெட்டி போய் தான் இருக்குது. இங்க பாரு,
உங்களை நாங்கள் பூ மாதிரி,
நீ என்னத்த பூ என்ன பூ மரம் என்ன போற?
நீங்கள் பூவு, நாங்கள் நார்.
நான் நீ நாரி போய் தான் கிடக்குற.
பூவை எடுத்துக்கிட்டு கிச்சு பிச்சுடா கிச்சு பிச்சுடா கிச்சு பிச்சுடா கிச்சு பிச்சுடா கட்டுவோம்.
சரி,
ஆனா அந்த பூ மாசம் இருக்கிற வரைக்கும் தான் நீங்க அழகு.
ஆ
அதே மாதிரி தான் உன் தொழிலாம் சுருங்கிருச்சுன்னா உன்னை யாரும் கிரனைட்டுகளை துடைக்க கூட கூப்பிட மாட்டாங்க.
சரி. ஆ ஏய் பூ இருக்க சரி, அந்த நாருக்கு பெருமை சேர்க்கிறது பூ தான் தெரியுமா உனக்கு?
இப்ப என்னடி எத்து பல்லு முண்டை?
இங்க பாரு இழுச்சா பேரே, இங்க பாரு, உனக்கு அவ்வளவு மரியாதை இருந்துச்சு கண்ணல. ஆளுகளை பாரு, நாளை என்ன பாரு, இதே பாரு ஆடிட்டு வந்து நின்னுட்டேன்.
Good dialogue madam.
என்ன டைலாக்கு?
இழிச்சா பய.
அதை உன்னை பார்த்தாலே தெரியுது.
இதுக்கு விளக்கம் சொல்லுவேன்.
என்ன விளக்கம்?
உனக்கு எனக்கு கல்யாணம் ஆகி நீ லேசா இழிச்சா பய. Come on claps.
ஏய் உன் அறிவுக்கு என்னத்தை திங்கிற?
ஒன்னதை திங்க முடியாது.
தின்னு அறிவு வரட்டும்.
செவி கத்தால வாடை.
நீ மோப்பம் பிடிச்ச உனக்கு தானே தெரியும். எல்லா பிளேட்டையும் இதே தான் பண்ணிட்டு இருக்க.
என் ஆண்களை பார், இந்த பேபியை பார்.
என்ன சரி,
வருங்காலத்துக்கு இப்பயே ட்ரில் போடுறான்.
உன்னை மாதிரி கூட்டி வந்து அந்த பையனுக்கு இப்பவே கெட்டு போயிடுறாங்க.
ஏய் பாடத்திலேயே வந்துருச்சு செக்ஸ் கல்வின்னு.
செக்ஸ் கல்வியா?
சிபி முத்து சினிமாவில் பாடுறேன். மாற்றுறது மாற்று, எதுவும் கிடைக்கலன்னா விழுந்துக்கு நக்குன்ட்டேன். இதில் என்ன இருக்குது? நாடகத்தில் மட்டும் நம்ம பூஜா பேச போகிறோம்.
ஏங்க எனக்கு சத்தியமா தெரியவே தெரியாது இந்த செக்ஸ்.
சட்டியை போட தெரியாதா?
இல்லைங்க. ஏய் செக்ஸ் படம் தெரியாதியா?
ஆமா. ஏன்னா நீ இந்த வயிற்று பொழப்புக்காக வந்திருக்க, நாங்களும் அதே தான்.
சரி விடியா விடியா, அட விடியா.
காப்பு கட்டியிருக்கேன்.
என்னது? ஆமா இங்க விட்டு அப்படியே தள்ளி விட தகத்துருவீங்க அப்படியே.
விட்டவே மாட்டேன்.
நான் கைய விட சொன்னையா?
சீ சோத்து கை
செல்ல தாயி.
குருவம்மா பிறகு தண்ணி முண்டை பேசாம அவன் வேற. அப்ப சுடுதண்ணி ஊத்துறான்.
எப்ப பார்த்தாலும் அதே நோக்கத்துல இருக்கிறேன். நமக்கு இங்க ஒரு அட்டச்சனாச்சுங்க ஓப்பன் மூக்கெல்லாம் திருச்சு போயிருந்துருச்சு. தொடாதே மத வர முடியா?
வாடா வாங்க.
போட.
ஏ ஒரு 65 ரூபாய்க்கு வாங்க, பக்கத்தில் வாங்க மேடம்.
65 ரூபாய்க்கா? வர முடியாது, வர முடியாது.
ப்ளீஸ் மேடம்,
அந்த வாய்களை பறிப்பது அப்படி அழகா இருக்கிற. முடியாம
ப்ளீஸ் மேடம், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க.
முடியாது பையன். யார் நீ மத?
இந்த பாத்தியா அவன் தான் பிளாட் ஏஜென்ட். 6 மணி வரைக்கும் கல்லை ஓட்டிட்டு போயிடுவாங்க.
ஏய் உன்னை நாடகத்துக்கு கூட்டி வந்துருமா? உங்களுக்கு என்ன பேர் வைக்கிற நீனு? பெட்டிக்கார ஆக மாமா வேலையை பார்க்க வச்சுட்ட நீனு.
இங்க வா.
வர முடியா பையா?
ஏ ப்ளீஸ் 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 ப்ளீஸ்
வர முடியாது. விடியா? ஏய் வர முடியாதியா?
வா. ஏ பாத்தியா உன் கையை பிடிச்ச சத்தத்தை பாத்தியா?
விளக்கு பிடிக்க வந்திருக்காரு, வேற ஒண்ணு கிடையாது.
What is your நோத்தா? உன்னை இந்த சீனுக்கு நான் வர சொல்லவே இல்லை. பத்தியா அணைஞ்சு வந்த போது தீய வச்சுட்டியாடா.
ஏய் நீ ஏன் அவரை போய் வருத்தப்படுற? விளக்கு பிடிக்க வந்திருக்கிறாரா இல்லையா?
ஆனா நான் என்னையத்தையும் நீங்க மாத்தி போட்டிய. இந்த ரெண்டு பாடிக்கும் சரி, This lady அதுக்கேற்ற பாடி.
அப்புறம் என்ன?
ஏய்
ஏய் எங்க ஊத்து பாக்குற?
அப்புறம் நாளைக்கு சென்னை ஆக்கி விட்டேன்னு சொல்லக்கூடாது. அப்புறம் பிரச்சனை ஆக்கி போட்டா ஏன்ட்ட வரவே கூடாது.
உங்களோட ரொம்ப அழகா இருக்கிறாரு, அழகா இருக்காரு.
அரே Come to the stage. Kilo 3 ரூபா. அதான் இது மூஞ்சியை செல்ஃபி எடுத்து வச்சுக்கோங்க தா. எந்த கஷ்டமும் வாழ்க்கையில வராது. தலை இருதலை முனி விட்ட ஓட்ட மாதிரி இருக்கேன்.
நீ என் மண்டையில அடிச்ச
Lip lock bro. Hello, அந்த பிள்ளை கல்யாணத்துக்கு நீங்க தான் லைட்டு போடணும் ப்ரோ.
எல்லாமே அந்த பிள்ளைக்கு பூராமே நான் தான் போடுறேன்.
லைட்டோட மட்டும்தான் டைலாக் எழுதியிருந்தேன். எக்ஸ்ட்ரா பெட்டிங் போட்டீங்கன்னா உங்களை எரிச்சிருவேன் ப்ரோ. ஏன்னா இந்த மேடை அப்படி மேடை எனக்கு நான் வெறியில இருக்கேன் ப்ரோ. உன்னை பார்த்தாலே எனக்கு பத்திட்டு வருதுடா மயிர் மயனே. எல்லா பொம்பளையும் நீ ஏன் நோங்குற? நான் செக்யூரிட்டி வேலைக்கடை வந்தேன். என்ன ப்ரோ வர வர எனக்கு மார்க்கெட்டு குறையுது. அவ்வளோதான். உன்னை சித்திரவப்படுத்துவேன். 350 ரூபா சம்பளத்துக்கு எல்லாத்தையும்
என்னடா என்ன மரியாதையா இருந்துங்க. அந்த பொம்பளை கிட்ட போக விட மாட்டேன்ற.
அத்தே கிழிச்சு விட்டான்டா.
கிழிப்பேன்டா கிழிப்பேன். பொம்பளை பக்கத்துல போக விட மாட்டேங்கிற. நல்ல மூஞ்சிய பாரு, என் மூஞ்சியத்தை காமிக்கிறியா?
தூக்கிட்டு போய் 2 ரூபாய்க்கு வித்துட்டு பஸ்ஸுக்கு மாட்டுத்தாவணிக்கு போ. நீ காரெல்லாம் வரப்படாது போ.
போடா.
ஏங்க ஏங்க எங்கெங்க போறாங்க?
ஏ நீ திருந்த மாட்ட முட்டை. நான் தாங்க ஒரிஜினல், அவன் ஜெராக்ஸு.
அவன் ஒரிஜினல் என்ன பெரிய ஒரிஜினல்?
எனக்கு அப்புறம்
என்னடா ஒரிஜினல் நீ?
என்னாச்சு ப்ரோ, எறும்பு கடிச்சு பிடிச்சா?
அப்புறம் ஒரிஜினல் ஒரிஜினல்ன்ற பெரிய ஒரிஜினல்
நான் தான் ஹீரோ ப்ரோ, நீங்கள் வில்லன். அப்பப்போ வரணும் போகணும்.
பிள்ளை உன்னை அடிச்சு போட்டுட்டு அப்படியே இந்த பிள்ளைய
அடிச்சிட்டாலும் கம்மா மருகா போயிடும். போ முண்டை. நீனே நீர் இருக்கிறதே சொட்டு சொட்டாத்தான் இருக்கிற.
எனக்கு மரியாதை நீ பெரிய இந்த அணைக்கட்டுல தேங்கி வச்சிருக்க. போடா.
ஆஹா, ஒரு பொம்பளை பிள்ளைக்காக உன்னை வளர்த்து விட்ட MKR தெரியல?
தெரியல தெரியல
கட்டபொம்மன் நாடகத்திலிருந்து நான் பேர் வாங்கல, உன் கூட வந்து பேர் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த இந்த MKR தெரியல?
தெரியலடா. MKR என்ன MKR? தெரியல தெரியல தெரியல
தம்பி முருகனை போட்டு கெஞ்சும் போது நீ வானே அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு உளுந்த வடை வாங்கி கொடுத்து ஊட்டி விட்ட அந்த MKR உனக்கு தெரியல?
தெரியல
எவ்வளவு நடிப்படாத, எவன்டா உன்னை ஏவி விட்டவன்? எதுவுமே தெரியலையா?
தெரியல.
எப்படி தெரியும் உனக்கு? ஒன்றை கண்டு முண்டைக்கு எப்படி தெரியும்? பெரியவன்
என்னடா தெரியல தெரியல. என்ன MKR? என்னடா MKR? என்ன போடா போடா.
ப்ரோ என்ன சொன்ன?
இல்ல ஊருக்கு போக முடியாது.
ஊருக்கு போகும்னு
எரசு அடிக்குதுடா நாசமா.
இறத்தடிச்சா சிலாப்பு இருக்கு, சிலாப்பு.
கொடைய பிடிக்கிற வயித்த பிடிக்கிற. இங்க வாங்க. நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தா இன்னொருத்தையும் தடுத்து போயிருவேன். ஏங்க
என்னங்க?
அது அந்த குந்தாணி பேர் ரொம்ப நோக்கமா இருக்கியா?
அதனால ப்ரோ நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி.
ஆமா,
நான் பொம்பளை இல்லடா, அவதான்டா.
எனக்கு என்னமோ உன்னை பார்த்தா வேற பொம்பளை மேல ஆசையே வருது இல்லடா.
ஏன்
What is talking?
எல்லாமே உன்கிட்டே தோழியை பிடிச்சுக்கணும்னு பாக்குறேன்.
இந்த குருவி கூடு தேவை எங்கடா? டும்பு டும்புண்டானே எங்க அவன்?
அப்ப இவ்வளவு நேரம் அதான் பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
எங்க இங்க வாங்களே.
என்னங்க? எங்க
யாரு எங்க
ஏய் ஓட்டுல எந்த பொம்பளையும் அமையுமாடா?
நீ தான் அமைச்சு விடுறதுக்கு நீ இருக்கியே.
மாமா வேலை பார்க்க சொல்றேன் சூர்யா என்ன.
அப்ப செஞ்சிட வேண்டியானே.
இல்ல எனக்கு எதுவுமே.
ஊரான ஊருக்குள்ள
ஊரான ஊருக்குள்ள
ஒன்ன கட்ட யாரும் இல்ல.
ஒன்ன கட்ட யாரும் இல்லை,
ஏன் உன்னை கட்ட யாரும் இல்லை, யாரும் இல்லை. நான் இருக்கேன், நான் இருக்கேன். என்ன போச்சு?
கத்த
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
என்ன?
ஏன் உன்னை கட்ட யாரும் இல்லைன்ற?
ஏன்
நான் இருக்கேன்ல.
நீ டெத் இந்த பாடி. கடைசி எண்டுக்கு போயிட்டேன்.
பாடிய புதைச்சிருவாங்க, சுடுகாட்டிக்கே கொண்டு போயிருவாங்க. பாப்பா கூடாங்க.
சித்தப்பாக்கா பெரியம்மாக்கா ஒன்ன கட்ட யாரும் இல்ல,
ஒன்ன கட்ட யாரும் இல்லை,
பாடாத ரஞ்சிதா புள்ள
பாடாத ரஞ்சிதா புள்ளே.
மாக்கப்படாட்டா குத்தமில்ல. ஐயோ அவ்வளவுதான், நரம்பு தளாச்சி லேகிய மாதிரி சாப்பிட்டேன் அந்த வந்துருச்சு. மனசு இருந்தா மாந்தம் புக்கும் வாடி என் மலர் வழிய சுகத்தை அள்ளி தாடி தாடி தாடி.
மனசு இருந்தா வந்த பக்கம் வாடி.
ஃபர்ஸ்ட் டச் நான் ஏன்
நோ நோ ப்ராப்ளம். அது நொச நொசன்னு வருது. ஒரு நாளைக்கு நான் ஃபர்ஸ்ட் போறேன்டா.
மணியண்டா என்னடா நடக்குது இங்க?
அண்ணே நாடகம் நடக்குது.
வேணாம், நீங்க ஊர நீக்குற கிராஸ். மனசு இருந்தா மாந்தவுக்கும் வாடி என் மலர் வழிய சுகத்தை அள்ளி தாடி தாடி.
ஓடு மனசு இருந்தா வந்த பக்கம் வாடி.
இது என்ன டான்ஸ்?
க்ளோஸ் பாட்டி.
என்னடா செய்யற?
சிக்காகோ நொக்காக்கோ
இப்படி இப்படின்னு புடிங்கி எறிகிறா. நல்லா
அப்ப நீங்க பிரபுதேவா அக்கா மேனா தகத்து எரிஞ்சிருவேன், அப்படியே நொண்டி அடிப்பேன் அப்படி இப்படி நொண்டி.
லாரன்சியா
சரிங்க ப்ரோ.
சந்தைக்கு வந்த கிளி
சாட சொல்லி பேசுதடி.
முத்தம்மா முத்தம்மா பக்க வர வெக்கம்மா ஏ குத்தாலத்து மானே கொத்து பூவாடி.
ஏன் அடிக்கிற? நல்லா தானே செய்யறாரு? நல்லா செய்யறாருங்க.
கொஞ்ச நேரத்துல ஊராட்டு பிள்ளைய கொள்ள தெரிஞ்சியாடா. அவ்வளவுதான் ப்ரோ. ஒரு இனிப்பு மாடு தான் டச் பண்ணணும் ப்ரோ. நீங்க அப்படியே பதினி கல்லுலாம் இறக்குறீங்க. இவ்வளவுதான்.
இவனும் மாற ஏற விட ஏற மாட்டேன், என்னையும் ஏற விட மாட்டேன். இப்படி நீ என்ன இதுக்காக கூப்பிட்டு வந்த?
அது மூஞ்சிய பாருங்களேன், அப்படியே வங்குறங்க மாதிரியே.
வெள்ளை பூண்டு.
இந்த கிளம்பிட்டால வியாபாரி ஏத்தா
என்ன யாத்தா வாத்தான்னு என்ன யாத்தா?
பாட்டா.
ஆமா பாட்டு
ஏய் வாத்தியார மரியாதை பேசியா?
யாரு வாத்தியார்? வாத்தியார் வாத்தியார் வேற யாருக்கு யாரு வாத்தியாரு? சூர்யா, இனிமேல் இந்த வார்த்தை யாருக்கு யார் வாத்தியாரு?
ஆ சரிங்கப்பா. ஏய் உனக்கு அவர் வாத்தியார் இல்லையா?
கண்ட்ரோல் மிஸ்டர் செய்தி பீடி. நோ கோல்டு புட்டர் லைனுக்கு வராதீங்க, செய்தி பீடி தான்.
ஹலோ தம்பி, நீ என் நெஞ்சில் அடிச்சுக்க.
ஆத்தா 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 அத்தை பெத்த ஆத்தா
அடே ஆத்தா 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 அத்தை பெத்த ரோசா.
உண்டி இருக்கா இல்லையா பாக்குறாரு.
பிளக்க புடுங்க போறேன், வீட்டுல தீ பிடிச்சிருச்சான்.
உன்னோட எரிச்ச மதுராத்தே வருது.
அண்ணே அவரோட நீ டபுள் அடிக்கிற.
ஆளு நல்லா தானே இருக்க, நல்லா செய்ய வேண்டியதானே. அப்படின்ற நான் இப்படின்னா என்னடா செய்யற? நல்லா தக்கு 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 தக்கு.
சிக்கவே வாசிக்கவே.
இவங்க போய் அங்கே தகர்த்து எறிஞ்சு விட்டாங்க. எங்க பார்க்கலாம்? Come on song please.
எங்க என்ன செய்ய விடுறது?
இந்த தடவை நான் எப்படி இருக்கிறேன்னு
ஏங்க சீக்கிரம் வாங்க.
மொட்டை குண்டி பண்ண
நாடகத்தையே கருத்து விட்டானே. சாங் தப்பு ப்ரோ. நான் உங்களுக்கு பாடி காமிக்கிறேன்.
ஆத்தா ஆத்தா ஆத்தா.
மொச்ச கொட்டை பல்லழகி
அப்படி போடு.
முத்து முத்து சொல்லழகி. ஐயோ, ஆட்டு புழுக்கைய பிணைஞ்சிட்டு வந்து வரல விட்டானே.
இனிமேல் வாய அப்படி வைக்காத. இப்பயாவது விரல விட்டுருக்க.
பாத்துக்க. 2 கோயிங்.
வீச்சமர்த்தவை எதுல கையை வச்சிருந்தேன்னு தெரியல. ஐயோ அம்மா, இவன் மேல வேற எருக்கலம் சரி வார்த்தை வருது. ஐயோ,
ஏய் ஆமா, அவர் வேலை அப்படியே சப்பாது வாட வருது. போயான்ட்டு ஆளுகளை பாருனால.
முத்து முத்து சொல்லழகி. வாயை திறக்கவே மாட்டேன்.
சீமையில பேரலை.
நல்லா பழக்கம்.
நல்லா பாடு, வேற எதுவும் விட மாட்டேன்.
சில் சங் சக். அவன் பாரு லூசு குடிச்சிச்சு.
கட்ட பிள்ளை குட்ட பிள்ளை
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள
அவர் ஏன் மேல ஓ மேல நோக்கமா இருக்கிறாரு என்ன? ஏய்
அடிக்குது குளிரு முல்லை பூங்கொடி.
ஏய், நான் பொம்பளையா இவர் பொம்பளையாயா?
உனக்கு பக்கத்துல போறியா? உன் பாவாடை ஊத்துட்டு வா.
ஏன்டா அதே சேர்த்து இழுத்த?
ஏன் அவன் வேலை பார்க்கறதுக்கு?
கருப்பு வந்த கங்காரு மாதிரி ஆக்கிட்டியாடா என்னைய.
இது அதுக்குள்ள மாசம் ஆயிட்டா.
தண்ணி
தண்ணி அப்புறம் மாப்பிள்ள தண்ணி எடுத்து அப்புறம்
இப்ப தண்ணி இல்லையா?
பதினி முழுங்கு.
தண்ணி காத்து.
தண்ணி கருத்துருச்சு புள்ள தவளை சத்தம் கேட்டுருச்சு, நம்ம ஓரம் ஒதுங்கிருச்சு, நம்ம ஒதுங்க இடம் கிட.
இடம் கிடைச்சிருச்சு. தன்னான நானே தன்னால கடிதா ஏ தக்கா தக்காதான் சனக்க கடிதா.
வராதேன்னா வராதேன்னு கூட இருந்துக்கோ.
வராத நடிக்கிறது போதும் ஒரே ஒரு
ஏ முடிச்சு போச்சியா? என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
நாதம் என் ஜீவே.
போன சேர்ந்தியா?
இல்ல அவனை இப்படி அடிச்சனா அவன் கால்ட்ட இப்படி ஓங்குறான்.
தண்ணி
தண்ணி காத்து தண்ணின்னு மட்டும்தான் சொல்லுவேன்.
கிட்டும்.
Okay okay.
இன்றைக்கு பாட தெரியல நடிக்கிறான் பாரு.
எம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தெரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து புட்டா சிவஜாதி. அரைச்ச மாவ அரைப்போமா, துவச்ச துணிய துவப்போம்.
ஆனா இதுல என்ன தெரியுமா சிரிப்பு, அவன் விழுக தெரிஞ்சா அப்ப சூத்து தெரிக்க தெரியும்.
யார் விழுந்தாதான் நீ புடிச்சு விட நீ இருக்கிய.
ஏன்னா மணி 1:30 ப்ரோ. இனிமேல் நம்ம இழுத்து பண்ணா நம்மளே வெடிய வச்சிடும்.
ஒன்றைக்கு மேல செய்ய முடியாதா? விட மாட்டாங்களா?
வாத்தலைவா வாத்தலைவா உள்ளதானே வருவே,
இல்ல நான் இங்கிட்ட உட்காந்துக்கிருவேன்.
நீங்க வாங்க.
அண்ணே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கட்டி பிடிக்கிறியே, நான் யாரனே கட்டி பிடிப்பேன்?
என்னப்பா இந்த மிஷினை சுடுதண்ணியை போட்டு அலசிட்டு அதை கட்டி பிடிச்சி உருண்டு உடச்சி விட்டு போ. அவன் பகுமானம். நீ வாடி ஓனே
ஏய் வாடி பண்ண மொத்த மனே பாரு.
நோத்தாம்மா என்ன.
போ தம்பா போ, கவலைப்படாம போ, எந்த வித கவலை வேணாம், கிட்டத்துல பயப்படாம போ.
ஏயா
சேவல் மாதிரி ஏறணும்னு அரைக்கிறியான்.
அப்ப நான் போகல.
ஆமா, அவர் 2 வருஷம் லீஸுக்கு எடுத்து அங்கனே தான் இருப்பார். சொல்லிட்டு போறேன், விளையாட்டு பையன். நம்ம என் வளர்ப்பு நாய் தான் அது, சிப்பிப்பாறை நாய் கிராஸ்.
நான் என்ன நக்கும்ல
அதே ரேஷன் கடை சீனி கொட்டினா நக்கிற நாயா. நீங்க வாங்க, பதறாம வாங்க. என்ன மண்டை, என்ன மண்டை, what is மண்டை?
மண்டையத்தான் மறந்து வாத்தியா?
இப்பதையும் மண்டே மோந்துவாரு, நீ மண்டே மோந்துவாரு.
நீ என்ன வா. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய வானத்துல உள்ள நட்சத்திரங்கள்லாம் உனக்காக சுருக்கு பையில கொண்டு வருவேன்.
எதுக்கு?
வட்டிக்கு விடுறது. காட்டுல நடக்கிற பூவெல்லாம் வாடி போகாதன்னு பறிச்சுட்டு வந்து உன் மெத்தைக்கு நான் பனிச்சாரலா தூவி விடுவேன்.
ஏன்
உன் முதுகுல குத்திரக்கூடாதுன்னு இருக்காது. உன் மசுரை பூரா டெய்லி விளக்கணையை போட்டு அலசுவேன்.
ஏன் ஏயா?
விளக்கண்ண கைக்கு நல்லா வலுவழுப்பு கிடைக்கும். இல்ல தேய்க்கிறதுக்கு நல்லா வலுவலுன்னு இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் கூட வச்சுக்கிட்டு நேரத்துக்கு அடிச்சு
கையை வெட்டி விடாமையா?
நல்லா தேய்க்கலாம்.
நீங்க இங்க வாங்க. அவன் அந்த பாட்டி தான். என் ரோஜாவே, என் குஜாவே, உங்க உதடுல நான் என்ன செய்யணும்?
ஆளு
ஆ
வாத்தியார் கூப்பிட்டு வரட்டா பாடம் நடத்த சொல்றேன்.
ஏன் ப்ரோ
இந்த என்ன செய்யறது ஏன் செய்யறதுன்னு கேட்கறீங்களே, தமிழ்நாடு அரசுல சொல்லி ஒரு வாத்தியார் போட்டு இப்படி இப்படி செய்யணும்டான்னு சொல்லி கொடுக்க சொல்றேன்.
கசகசப்பு இருக்கு?
என்னது?
இல்ல வாத்தியார நான் வரட்டா?
ஓ நீ நட்டுவாக்காளி, நோ எரசு அடிக்குது அங்கிட்டு போ.
ஆ யா
நீங்க வா. அண்ணே, இந்த பிள்ளை தானே நல்லா வாட்ட சாட்டமா இருக்கு, இதையாவது கம்பெனி கொடுக்க விடுறா.
ஒண்ணு போயிருச்சு.
ஆ எங்க
அதுக்குள்ள ஏன்டா திணற? ஏன்டா திணறதுக்குற? நீ ஏன் திணற?
டிஎஸ் புட்டிடா, வேகத்தில் ஏற முடியலடா. டிஎஸ் புட்டி ப்ரோ.
ஆமா, மலை பிரதேசம் பூரா.
என்னண்ணே காலுக்கு அடுத்துருச்சா?
ஆமா, அப்புறம் எவ்வளவு நேரம் நிக்கிறது? நான்
செய்யறத பாருண்ணே.
நான் பாப்போம்னு நினைக்கிறேன். நீ என்னைக்காவது செஞ்சிருவா, நானும் பாப்போம் தானே நினைக்கிறேன். அது என்னைக்குமே செய்ய மாட்டேன்றேடா. என்னம்மா ஏன்டா
அந்த கடவுள் தான் உன்னை காப்பாற்ற வேண்டும் அண்ணா. இன்னைக்கு இந்த மேடையில் உன் தம்பி செஞ்சிருவேன்ட்டு லேகிய சாப்பிட்டு வந்திருக்கேன்னு.
முத்தாரம்மா, என்னை காப்பாத்தணும் நீரே.
வாங்க,
போங்க.
அண்ணனுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். எங்க என்ன பிராண்டு சட்டி போடுவீங்க?
ஏய் பிள்ளைங்க
எடு,
பூ போட்ட தட்டி, பூ போட்ட தட்டி,
என்ன பண்ண போற?
என்ன படம்?
பூ போட்ட படம் பொம்மை பொம்மையா இருக்கு.
ஐயா அதானா?
வாங்க.
எப்படி எனக்கு தெரியும் இல்லையா?
ஏய் உண்மைதானாமியா?
ஏன்
சும்மா இருக்கியா?
எப்படி எனக்கு தெரியும் இல்லையா?
எப்படி?
உள்ள கலட்டி காய போடு.
ஓ, இவன் தான் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கிறவனா?
ஏங்க நீங்கள் ஹைட்டாக இருந்தால் உங்கள் பரம்பரையே வளர்த்தியாக தானே இருப்பாங்க. உங்கள் அப்பா ஹைட்டாக தான் இருப்பாரா?
கெடா வெட்டவன் கழுத்துக்கு மேட்டுக்கு போய் வெட்டணும்னு நினைச்சானா? என்ன வரமுறை இன்னும் ஒண்ணுமே ஆகலையே, அதுக்குள்ள முளைப்பாரி வளர்க்க ஆரம்பிச்சுட்டேன். என்ன பயரவே இதுல வளரல, முளைப்பாரி எப்படி வளரும்?
ஒவ்வொரு யூத்துலாம் இப்படி தாண்டா பேசுவாங்க.
ஒவ்வொரு ஊத்து வாடா வாடா, என்ன ஒரு ஊத்து பூந்துருக்கு, ஒரு கட்டமா வந்து நின்ன
வாங்க, எல்லாம் நமக்கு ஒரு வாரிசு பிறந்தா சரியாயிரும். நம்ம பிள்ளைய எல்கேஜி அனுப்பும்போது அவர் தான் காரில் கூட்டு போகணும்னே.
ஏய், எப்பத்தாயா நீ செய்வ? என்ன கடுப்புண்டா தெரிஞ்சுக்க.
ஆடுறா. ஏய் பொம்பளைய பொங்கிருச்சுடா. ஆமா, எப்பதான் மனுஷன் என்னையா இலை டீ கடையில கூட போய் படகுன்னு டீ போட்டு கொடுக்கணும்னா வெறுப்பாயிருவான், வேற கடைக்கு போயிடுவான். அந்த மாதிரி அந்த போச்சு போடா போடா, அந்த போடா போடா போய் அவனை கூட்டிக்கிட்டு ஊரை கூட்டிட்டு போ போ.
ஆமாடே அண்ணே, அந்த ஆண்டி வரமாட்டாங்களா?
வரமாட்டாங்க. எப்படி வருவாங்க உன்ட்ட? எப்படிடா வருவாங்க? அவங்களுக்கு ஏதாவது ஆசை வாசம் இருக்காதா? ஏய் நீ வந்தா வாமா வாமா. அங்க போயிட்டு அவன் எட்டத்துல இருந்துட்டு அவன் வந்துட்டான்.
பரவாயில்ல. என்ன மாட்டை உரி உரி சொல்லி அவர் தான் காலைக்கு போடுறவர்.
அப்படியாவது என்னமா ஆகாது, என்னமா வருத்தத்துக்கே ஆகாது.
மாடு காண இழுத்துருச்சு. உங்க பேரு அந்த பத்தியா? அவன் பாருனே அம்மான்றேன். உங்க பேர் என்ன? ரஞ்சிதா. என் பேர் MKR.
ரஞ்சிதா உன்னை கொஞ்சிதா
இப்போதான் கண்ணாபுஷம் பண்ணி வெளியே காசு கொடுக்க முடியாம உட்காந்து. எப்படி தெரியுமா காதல்?
சொல்லுங்க.
கண்ணுல பாழ MKR கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, என் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா,
ஏன் கண்ணம்மா, இன்னும் கொஞ்ச நேரத்துல கூட்டம் பூரா போயிரும்மா. மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மத்தார பூவில் வந்த
மானே மானே தேனே தேனே.
அடியஞ்சுதமே ஏ ரஞ்சிதமே ஏஞ்சுதமே. கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணையா, ஏன் கண்ணையா, ஏன் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லையா.
ஊத்து குழி முத்தெடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரிச பார்த்தா ஒன்னு சுதி ஏறுது, அடியாத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஆ
சாத்து குடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கண்ணத்தில் பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கமாறும் அந்தி பொழுதாகத்தான்.
ஆஹா ஆ
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது, ஓவிரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணு, சூடேறும் மெதுவாகத்தான் சுகையீடேறும் பொதுவாகத்தான். என்ன ஒட்டிக்கிட்டாங்க பிரிஞ்சுக்கிட்டாங்க, கட்டி பிடிச்சானா? இன்னும் பார்த்தேன்னா அரைஞ்சே விடுவேன். அப்புறம் ஏன்டே கஷ்டப்பட்டு உசு கொடுத்து பாடுறது நீங்க குளிர் ஆயிருது நீங்களாடா.
கைய கூட தொடலைங்க.
கண்ணுட பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, என் நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா. கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு சல நேரில் வந்து நடை போட்டது.
ஆஹா
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு சல நேரில் வந்து நடை போட்டது.
ஆஹா.